அமைச்சர் செந்தில் பாலாஜி எந்த நேரத்தில் வேணாலும் கைது செய்யப்படலாம். அவர் மட்டும் இல்லாம கூடவே உதயநிதி உட்பட பல திமுகவின் முக்கியமான தலைகள் இந்த டாஸ்மாக் 1000 கோடி ஊழல்ல நிச்சயமா கைது ஆவாங்க அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான செய்திகள் வெளி வந்த வண்ணம் இருக்கு. இப்படி இருக்க இன்னைக்கு திடீர்னு இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க தங்கியிருந்த அதே ஹோட்டலுக்கு செந்தில் பாலாஜி அவர் ரகசியமா போயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அங்க நடந்தது என்ன, அங்க இருந்து பதறி அடிச்சுக்கிட்டு தப்பிச்சா போதுண்டா சாமி அப்படின்னு செந்தில் பாலாஜி, அதே போல டாஸ்மாக் கடை ஊழியர்கள் இப்படி எல்லாருமே அந்த ஹோட்டல்ல இருந்து இன்னைக்கு காலையில தப்பிச்சோம் பிழைச்சோம் அப்படின்னு தப்பிச்சு ஓடி இருக்காங்க. ஸோ அப்படி உண்மையாகவே அங்க அதிகாரிகள் தங்கியிருந்த அந்த ஹோட்டல்ல செந்தில் பாலாஜி எதுக்கு போனாரு, அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே அவர் ஜாமீன்ல வந்துதான் தற்போது வெளியே இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு அமைச்சர் பதவியும் கொடுத்திருக்காங்க ஸ்டாலின் அவர்கள். இப்படி இருக்க செந்தில் பாலாஜி அவரோட சேர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் உதயநிதி, அதே போல திமுக பெரிய தலைகள் எல்லாமே கைதாகிறதுக்கான பரபரப்பான சூழ்நிலை தற்போது நிலவிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் முக்கிய ஆதாரங்கள் இடி ரெய்ட் நிர்வாகிகள் அவங்க தொடர்ந்து கைப்பற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதால எப்படியாச்சு இந்த நிலைமையை சமாளிக்கணும் அப்படின்னு செந்தில் பாலாஜி முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஹோட்டல்ல அறை எடுத்து அங்க டாஸ்மாக் கடை ஊழியர்கள் எல்லாரையுமே அந்த இடத்துக்கு அழைச்சி இடி ரெய்ட் நிர்வாகிகள் அவங்க என்னென்ன ஆதாரங்களை கைப்பற்றினாங்க, நீங்க எல்லாருமே வாக்கு மூலமா அவங்க கிட்ட இடி ரெய்ட் நிர்வாகிகள் அவங்க கிட்ட என்னென்ன பதிலா சொன்னீங்க, அதாவது டாஸ்மாக் ஊழியர்கள் அதே போல கடை நிர்வாகிகள் தமிழ்நாடு உட்பட கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான டாஸ்மாக் கடை இருக்கு. அதுல இருந்து முக்கியமான சில கடை உரிமையாளர்கள் இப்படி பல பேரை கூப்பிட்டு முக்கியமான குறிப்பிட்ட ஒரு ஹோட்டல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்தி அவங்க எல்லார்கிட்டம் இருந்து என்னென்ன மாதிரியான ஆதாரங்களை இடி ரேட் நிர்வாகிகள் அவங்க கைப்பற்றினாங்க அப்படின்னு முக்கியமான கூட்டம் ஆலோசனையை நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத ரொம்ப பெரிய ஒரு ட்விஸ்டான சம்பவமே நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்க ரூம் போட்டிருந்த அதே ஹோட்டல்ல தான் இடி ரெய்ட் அதிகாரிகள் எல்லாருமே அவங்க தங்கி இருந்திருக்காங்க. இப்படி இருக்க செந்தில் பாலாஜி உட்பட டாஸ்மாக் ஊழியர்கள், அதிகாரிகள் இவங்க எல்லாருமே இப்ப இதே ஹோட்டல்ல தான் அவங்க மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அதிகாரிகள் அவங்க அந்த இடத்துக்கு விரைந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட செந்தில் பாலாஜி டாஸ்மாக் ஊழியர்கள், கடை உரிமையாளர்கள் எல்லாருமே அங்க இருந்து தப்பிச்சோண்டா பிழைச்சோண்டா சாமி அப்படின்னு அங்க இருந்து எல்லாருமே பயந்து போய் தப்பிச்சோம் அப்படின்னு எல்லாருமே பயந்து செந்தில் பாலாஜி உட்பட எல்லாருமே அங்கிருந்து கதறி பயந்து ஓடி போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் இன்னைக்கு வெளியாகி பயங்கரமா பரபரப்பா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே போல அரசியல் விமர்சகர்கள் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகாரிகள் அந்த ஹோட்டல்ல அவங்க தங்கியிருக்காங்க அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி அவருக்கு தெரியாமலே இருந்திருக்கும். ஏதாச்சும் அவங்கள பார்த்து கரப்ஷன் இந்த மாதிரியான செயல்ல ஈடுபடுறதுக்காக செந்தில் பாலாஜி கண்டிப்பா அந்த ஹோட்டலுக்கு அவர் போயிருப்பாரு. அதனால கண்டிப்பா அவங்க அந்த ஹோட்டல்ல தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாம கூட செந்தில் பாலாஜி அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காரு அப்படின்னா நிச்சயமா யாரும் இதை நம்ப முடியாது. அவங்க அந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் செந்தில் பாலாஜி அங்க போயிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு முழுமையாக தெரியல. அங்கிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பிச்சு வந்திருக்காரு. இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த இரண்டு விஷயத்துல எது நடந்துச்சு அப்படின்னு நமக்கு உண்மையாக தெரியல. ஆனா அதிகாரிகள் தங்கியிருக்க அதே ஹோட்டலுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் போயிருக்காரு. அங்க இருந்து பரபரப்பா இன்னைக்கு அவர் அங்கிருந்து புறப்பட்டு அவர் வர வேண்டிய நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு.